வணக்கம். ரிஷபராசி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாம் போடுறோம். வருகின்ற ஆறாம் தேதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் மீன ராசியில் சனி பகவான் அமர்ந்து ரிஷபராசியான உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகிறார்? லாபச்சனி. லாபச்சனி என்றால் முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை ராசிக்கு பதினொன்றில் அமருவது. ராசிக்கு பதினொன்றில் சனி பகவான் அமருகிறார் என்றால் ரிஷபராசியான உங்களுக்கு யோக அதிபதி. உங்கள் ராசியிலிருந்து எண்ணிக்கொண்டு வந்தால் ஒன்பதாம் ராசியாக மகர ராசியும் பத்தாம் ராசியாக கும்ப ராசியும் வரும். பாக்கிய அதிபதியும் சனி பகவான் தான். கருமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் அதிபதியும் சனி பகவான் தான். கருமஸ்தானம் என்றால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்மாவின் பயனை பொறுத்து நாம் இந்த உலகத்தில் மனிதர்களாக பிறக்கிறோம். ஒரு மனிதன் எத்தனை பிறவி எடுத்தாலும் தான் செய்த கர்மா பயனை ஒன்று தீர்த்துட்டு போகிறதுக்காக பிறக்கணும், இல்லை அந்த கர்மாவை வளர்ப்பதற்காக பிறக்கணும். அந்த வகையில் சனி பகவான் ரிஷபராசியான உங்களுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் அமரும்போது நன்மைகள் நடக்குமா? பல வருடங்களாக இருக்கின்ற கடன் சுமை குறையுமா? கஷ்டங்கள் தீருமா? நஷ்டங்கள் லாபங்களாக மாறுமா? கனவுகளும் பல ஆசைகளும் பல ஆண்டுகளாக இருக்கின்ற ஆசைகளும் நிறைவேற்றி கொள்ள முடியுமா என்கின்ற கேள்வி ரிஷபராசிக்காரர்கள் கட்டாயமாக கேட்பார்கள், மனதில் இருக்கும்.
இது சனி பகவானை மட்டும் வைத்து பலன்களை சொல்லிவிடக்கூடாது. எப்பொழுதுமே நல்லது சொல்ல போகிறாங்களோ கெட்டது சொல்ல போகிறாங்களோன்னு மனசு ஒரு ஒரு மாதிரியாக இருக்கும். நல்லதே சொல்லிட்டாலும் இது நடக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். அதிகப்படியாக உயர்த்தி பேச வேண்டிய காலகட்டம் இது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஆனால் சனி பகவான் பெயர்ச்சி பெற்று அமருவது பதினோராம் இடத்தில். லாபஸ்தானம் சொல்லலாம், உபஜயஸ்தானம் சொல்லலாம், வெற்றி ஸ்தானம் சொல்லலாம், மகாலட்சுமி கடாட்சஸ்தானம் சொல்லலாம், தனலாபஸ்தானம் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கொண்டு போகலாம். சனி பகவானை மட்டும் வைத்து சொல்ல சொல்வதாக இருந்தால். இதில் ராகு கேது குரு பகவானையும் பார்க்காமல் பலன்களை சொல்லிவிட முடியாது. குரு சனி ராகு கேது இந்த நான்கு கிரகங்களும் வாழ்க்கையில் மிக முக்கியமாக ஆண்டுதோறும் வளர்ச்சி, ஆண்டுதோறும் நஷ்டங்கள், ஆண்டுதோறும் முன்னேற்றங்கள், ஆண்டுதோறும் பின்னடைவுகள் என்று இந்த நான்கு கிரகங்களும் ஒருவருக்கு நன்மைகளை செய்ய வேண்டுமா தீமைகளை தர வேண்டுமா என்ற முடிவு செய்வதே இந்த கிரகங்கள். இந்த முடிவை மிகப்பெரிய வெற்றியா சாதாரண வெற்றியா என்பதை முடிவு செய்ய வேண்டியது உங்கள் சொந்த ஜாதகமும் அந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாவும். ரொம்ப தெளிவாகவும் துல்லியமாகவும் சொல்லியிருக்கேன். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ சனி பகவானை பொறுத்த வரையில் திருநள்ளாறு சனி பயிற்சி பலன்களை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்றாம் மாதம் ஆறாம் தேதி பயிற்சி பெறான்னு வச்சுக்கோங்களேன். சனி பகவான் நன்மையே செய்வார், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. கடன் சுமை தீரும், கவலைகள் குறையும். பல வருடங்களாக இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் விலகி வாடகை வீட்டிலே இருக்கிறீங்களா, சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை புதுப்பிக்கலாம், தொழிலில் வெற்றி பெறலாம், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், திருமணம், புத்திர பாக்கியம், வெளிநாட்டுக்கு செல்றது, தொட்டதெல்லாம் உங்களுக்கு மண்ணும் பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம் தான் இது. ஆனால் முப்பது மாதம், ரெண்டரை வருஷத்துக்கு வந்து மாத கணக்கு போட்டிங்கன்னா முப்பது மாதம், முப்பது மாதமும் இதே போல் நற்பலன்களாக இருக்காது.
காரணம், குரு பகவான் உங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சல்களை தருகின்ற ஸ்தானத்தில் இருக்கிறார். ராகு கேதுக்களும் அப்படித்தான். கிரகங்கள் ஒவ்வொன்றாக மாற்றம் பெற மாற்றம் பெற முன்னேற்றம் என்பது அதிகமாகவே கிடைத்து கொண்டு இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஆரம்பத்தில் சனி பகவான் பயிற்சி பெற்று அமரும்போது அப்படி நடக்கும்னு சொன்னாங்க, இப்படி நடக்கும்னு சொன்னாங்க, எதுவுமே நடக்காத ரொம்ப தொல்லையாக இருக்க, நல்லது நடக்கிற மாதிரி இருக்குது, நடக்க மாட்டேங்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்ற மாதிரி இருக்கு, வர மாட்டேங்கிறது. இதுக்கு காரணம் சனி பகவானாக இருக்க மாட்டார். குரு பகவான் உங்களுக்கு பயிற்சி பெற்று அமருகின்ற காலம் சற்று சறுக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். எப்படி இருந்தாலும் லாப சனி என்பது மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தராமலும் செய்யாமலும் போகாது. ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்கிறது என்று சொல்வதை விட ராகு கேது குரு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க, அவங்களும் மாறுவாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சரிங்களா? சனி பகவான் மாற்றம் பெற்ற உடனே நன்மைகளை செய்ய வேண்டும். இப்போ குரு பகவான் நல்லா இருந்தார் இல்லையா, ஒரு அஞ்சாறு மாசமா பொருளாதாரத்தில் பின்னடைவு இருந்திருக்காது, வருமானம் என்பது இரட்டிப்பாக இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு நன்மைகள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே நடந்திருக்கும், கிடைத்திருக்கும். கடினமாக உழைத்தாலும் எளிய முறையில் லாபங்களை நீங்கள் பெற்றிருக்கலாம். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் மறைவது தான் கொஞ்சம் உங்களுக்கு பின்னடைவாக இருக்கும். அதுவும் பெரிய பாதகம் சொல்ல முடியாது. ரிஷபத்திற்கு குரு பகவான் ஸ்தான பலத்தில் கெடு பலன்களை தந்தாலும் ரிஷபராசிக்கு லாபஸ்தானத்தினுடைய மிகப்பெரிய உயர்ந்த ஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறார். ஆகையால் பெருசாக மனசை போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. லாபங்கள் லாபங்களாகவே இருக்கும். சிறு பின்னடைவு இருந்தால் ஜோதிடர்களையும் உங்களையும் குறை சொல்ல வேண்டாம், குறையாக நினைக்க வேண்டாம். பெரிய நன்மைகள் என்பது நடக்கும், கிடைக்கும். தனலாபங்களும் இருக்கும், சந்தோஷமான நிகழ்ச்சிகளும் இருக்கும், மன நிம்மதி கிடைக்கும். பல நாட்களாக பல வருடங்களாக உங்களுக்கு நடக்க வேண்டியது, கிடைக்க வேண்டியது எதுவாக இருந்தாலும் அது மெல்ல மெல்ல நடந்தாலும் மிகவும் சிறப்பாக கிடைத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்மையும் சந்தோஷமும் கிடைக்கின்ற அமைப்பில்தான் சனி பகவான் பயிற்சி பெற்று அமருகிறார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.